கடவுளை நம்புகிறவன் முட்டாள்னா எல்லா கோவிலையும் சொல்லு, மசூதி வாசல்ல சொல்லு, சர்ச் வாசல்ல சொல்லு, அப்புறம் இந்து கோயிலுக்கு வா. அவங்கள விட்டுட்டு ஏன் இங்க வர்ற?
அது ஒரு பிரச்சனையான படம், வெயிட் பண்ணுங்க, வழக்கு இருக்குல்ல சார் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படியெல்லாம் கிடையாது. இந்தியா முழுமையிலும் காட்டப்பட்ட ஒரு படம், இந்தியா முழுமையிலும் காட்டப்படம் தமிழ்நாட்டிலையும் தடுக்கப்படுது. ஏன்னா இங்க அதை வச்சுதான் பிசினஸ் நடக்குது.
இல்ல, ஒரு தவறான படம், அதாவது ஒரு ஒரு மாநிலத்தில் நடக்காத விஷயத்தை படமா எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றதை எப்படி வெளியிட சொல்றீங்க?
நீங்க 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 உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியா? எம்பி கிட்ட கேட்கறாங்க, தென் சென்னையில ஒரு ஒரு எம்பி கேண்டிடேட் கிட்ட கேட்கறாங்க அண்ணாமலை அவர்கள், ஹூ அப்படிங்கிறார். உங்களுக்கு காமெடியா இல்லையா அதை பார்த்தா? அப்ப அந்த அளவு நீ ஞான சூன்யமாவா இருக்க, இப்படி ஒரு தலைவர் இருக்காரு, ஒரு கட்சி இருக்குங்கிறது தெரியாத அளவுக்கு நீ என்ன எம்பியா இருந்து கிழிச்ச தன்னால? மிக முக்கியமான வருமான வர கோயில தான் நம்ம தமிழக அரசு வச்சுக்குது. மற்றதெல்லாம் விட்டுருச்சு. வருமானம் வரதெல்லாம் டே நீங்களே பார்த்துக்கோங்கடா.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழக பாஜக செய்தி தொடர்பாளர் திரு ஸ்ரீகாந்த் கருணேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இஸ்லாமியர்களுக்காக நான் வந்திருக்கேன், இஸ்லாமியர்களை பாதுகாக்க தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னா பேசுறது என்ன காரணம்? அங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசிவிட்டு இங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா பேசுறது என்ன காரணம்?
அது காரணம் வந்து நீங்க மறுபடியும் உங்க கேள்வியில நீங்க முதல்லயே முன்னாடி போயிட்டீங்க. விளக்கத்தினால ஒரு பயணம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதாவது வந்தேரிகள் அப்படிங்கிற வார்த்தையை அவர் சொல்லியிருக்கார். இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், யார் வந்து சட்டத்துக்கு புறமாக வந்தேரிகளோ அவர்களுக்கு துணை நிற்க மாட்டோம்னு பேசியிருக்கார். இந்தியாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் சிறுபான்மையினரை அவர் குறிப்பிடவில்லை. இன்னைக்கு வந்து இன்னும் குறிப்பிட்டு நான் இன்னும் என் வாயிலேருந்தே நீங்க வார்த்தையை பிடுங்கணும்னு நினைச்சா, ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ்னு ஒரு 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 கூட்டம் வந்து பர்மாலேருந்து விரட்டப்பட்டு பங்களாதேஷோ வேற எந்த வங்க நாட்டிலையும் அடைக்கலம் இல்லாம சிங்கப்பூர், மலேசியா, எந்த இஸ்லாமிய நாடும் அவங்கள சேர்த்துக்கல, எல்லாரையும் விரட்டி விட்டாங்க. எல்லாம் இந்தியாவில வந்து வெஸ்ட் பெங்கால் வழியா உள்ள வராங்க. அவங்க அவங்களுடைய அவங்க குறிப்பிட்ட இனத்தோட மக்கள் பெருக்கம் மிக அதிகமாக இருக்கிறது. அவர் அதை குறிப்பிட்டு சொல்றார், வந்தேரிகள் அதிகமான, நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வேற சொல்றார். அதனால அவர் குறிப்பிட்ட ஒரு விஷயத்த உங்களுக்கு புரிதலுக்காக சொல்லியிருக்காரு தவிர இந்தியாவிலேயே இருக்கிற எந்த சிறுபான்மையினருக்கும் எதிராக இன்றும் இல்லை என்றுமே பாஜகவோ அதன் தலைவர்களோ இருக்க மாட்டார்கள். நாளைக்கு மோடி மாறலாம், வேறொரு தலைமை வரலாம். அவர் வந்தா கூட அப்படிதான் இருப்பார். ஆர் எஸ் எஸ்லயே ஊறி திளைத்த ஒரு நபர் வந்தா கூட அவரும் இப்படித்தான் இருப்பார். எல்லாரையும் பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு என் நாட்டு மக்கள், நாங்க சாதி, மதம், இனம் இந்த பாகுபாடு இல்லாமல் மக்களை பார்க்கிற ஒரே கட்சி பாஜக.
அப்படியா சார், நாடாளுமன்ற தேர்தல் போயிட்டு இருக்க சமயத்துல கேரளாவில வந்து பாத்தீங்கன்னா தூர்தர்ஷன்ல அந்த Kerala story ங்கிற படம் வந்து வெளியிட்டு இருக்கீங்க. அது என்ன காரணம்? ஒரு பக்கம் வழக்க போயிட்டு இருக்கு, இந்த சமயத்துல அந்த படத்தை ஏன் ரிலீஸ் பண்ணீங்க?
என்ன தப்புங்கிறீங்க?
அதாவது ஒரு ஒரு சமூகத்துல எதிரான படம் மறு மறுபடி மறுபடி ஏன் ஏன் தமிழ்நாட்டுல தடை பண்ணீங்க?
இல்ல, அது வந்து ஒரு சமுதாயத்துக்கு எதிரான படம்னு சொல்லி இப்ப வழக்கு போயிட்டு இருக்க சமயத்துல நீங்க வாண்டடா வந்து ஒரு அதாவது அரசு தொலைக்காட்சியில போட வேண்டிய காரணம் என்ன?
ஏன் தமிழ்நாட்டுல தடை?
அது ஒரு பிரச்சனையான படம், வெயிட் பண்ணுங்க, வழக்கு இருக்குல்ல சார் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படியெல்லாம் கிடையாது. இந்தியா முழுமையிலும் காட்டப்பட்ட ஒரு படம், இந்தியா முழுமையிலும் காட்டப்படம் தமிழ்நாட்டுல ஏன் தடுக்கப்படுது? ஏன்னா இங்க அதை வச்சுதான் பிசினஸ் நடக்குது. இங்க உள் உள் உள்ளூர் அரசியல், தமிழக அரசியல் நடக்கிறதே அதை வச்சுதான் நடக்குது. ஒரு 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 தவறான விடயத்தை, இப்படியெல்லாம் தவறுகள் நடக்குது, உங்க பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள்னு பெரும்பான்மை சமூகத்துக்கு ஒரு மெசேஜ் அந்த படம் கொடுக்குது. அந்த மாதிரி ஒரு சம்பவம் கூட நடக்கலையா?
இல்ல, நடக்காத ஒரு சம்பவத்தை ஒரு படமா எடுத்து வச்சு இல்ல சார்,
இல்ல தமிழ்நாட்டுல அந்த மாதிரி சம்பவம் ஒற்றை சம்பவம் கூட நடக்கலையா? உங்களுக்கு நான் ஆதாரங்கள் தரட்டுமா? எனக்கு வந்திருக்கிற மனுக்கள், எங்க தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு அவ்வளவு மனுக்கள் வந்து குமியுது. இந்த மாதிரி எங்க வீட்டுல தப்பு நடந்துருச்சு, எங்க பெண் பிள்ளைக்கு இவ்வளவு ஆபத்து நடந்துருச்சுன்னு பட்டியல் தரலாமா? அதனால இதெல்லாம் முள்ளு மேல விழுந்த சேலை மாதிரி வெளியில பெயர் சொல்ல தயங்குறாங்க, குடும்ப மானம் போயிடும்னு நினைக்கிறாங்க, பெண் பிள்ளையின் எதிர்காலம் பாதிக்கப்படணும்னு நினைக்கிறாங்க. ரொம்ப சிக்கலான விடயம். நீங்கள் நானும் வந்து அரங்கில உட்கார்ந்து யாரு என்ன நபர்னு பேச முடியாத ஒரு ஒரு அவலம் இது. இதுதான் அவங்களுக்கு அனுகூலகமாக இருக்கிறது. வெளியில விட்டுருக்கணும், துணிச்சலா விட்டுருக்கணும். அப்படி இருந்தா அது சரியா தப்பாங்கிறது.
இல்ல ஒரு தவறான படம், அதாவது ஒரு ஒரு மாநிலத்தில் நடக்காத விஷயத்தை படமா எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றதை எப்படி வெளியிட சொல்றீங்க?
நீங்க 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 உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியா? ஒரு ஒரு ஊடகத்துல ஒரு ஊடகவியலாளர் தவறான படம்ங்கிற முடிவு உங்களை யார் எடுக்க சொன்னது?
வழக்கு போயிட்டு இருக்குல்ல சார்,
வழக்கு தானே போயிட்டு இருக்கு. நீங்க நீதிபதியா?
தீர்ப்பு வரட்டும், அதுக்கப்புறம் நீங்க ரிலீஸ் பண்ணலாம்ல.
அதுக்கப்புறம் தவறான படம்னு சொல்லுங்க. உங்க கேள்வியை மாத்திக்கோங்க, சர்ச்சைக்குரிய படம்னு மாத்திக்கோங்க, நான் பதில் சொல்றேன்.
சர்ச்சைக்குரிய படம் வச்சுக்கலாம்.
சர்ச்சைக்குரிய படம்னு வச்சுக்க வேண்டாம்.
அந்த சர்ச்சைக்குரிய படத்தை நாடாளுமன்ற தேர்தலும் போது ஏன் வெளியிடணும்னு கேக்குறேன்.
அதான் சர்ச்சைக்குரிய படத்தை பார்க்கறதுல உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன நீங்க முடிவெடுங்க, மக்கள் முடிவெடுக்கட்டும். மக்களோட நீதிபதி பெரியவர்களா? மக்களின் எண்ணத்தை பிரதிபலிக்கிற நீதிபதி இருந்தாதான் அவர் நீதிபதி. புரியுதுங்களா? சட்டம் என்பது என்ன? மக்களுக்கு மக்களை காப்பாற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட ஆவணம் சட்டம். அந்த சட்டம்ல வந்து லீகாலிட்டியை விட லாஜிக் ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? லாஜிக் இல்லாத ஒரு சட்டம் என்ன வேணா லீகாலிட்டி இருக்கட்டும், செல்லுபடியாகுமா? கண்டிப்பாக உருவாகாது. நீங்க வந்து ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட இன சமூகத்துல பிளவுஸ் போடுறதுக்கு வந்து வரி போட்டிருந்தாங்க மன்னர் ஆட்சி காலத்துல. இன்னைக்கு அப்படி ஒரு சட்டத்தை உருவாக்கிக்க முடியுமா? சட்டம் சொல்லுது பிளவுஸ் போடுறதுன்னா பெரிய பிளவுஸ்னா இவ்வளவு சார்ஜ், சின்ன பிளவுஸ்னா இவ்வளவு சார்ஜ்னு ஒருத்தன் போடுறான்னா மக்கள் எப்படிங்க ஏத்துக்குவாங்க? ஆனா ஒரு காலத்துல இருந்தது அப்படி ஒரு சட்டம். மொட்டை அடிக்கிறதுக்கு வரி இருக்கு, மொட்டை தலைக்கு சுங்கம் உண்டா நம்ம ஊர்ல கேள்வி கூட உண்டு. மொட்டை தலை அடிச்சா வரி கட்டுன்னு ஒருத்தன் வச்சிருந்தான் ஒரு மன்னன். எந்த மன்னன்லாம் எனக்கு தெரியல. ஆனா நமக்கு வழக்கில் அந்த சொல்லு இருக்கு, மொட்டை தலைக்கு சுங்கம் உண்டா வரி உண்டான்னு. எதற்காக இதெல்லாம் சொல்றேன்னு கேட்டா, லாஜிக் இல்லாத விஷயங்கள் லீகல் ஆகாது. அப்படி இருக்கிறப்ப அந்த தீர்ப்பை மக்கள்கிட்ட விடுறதுல உங்களுக்கு என்ன பதட்டம்?
இல்ல, அதே சட்டம் வந்து மக்களுக்கு எதிராக போயிடக்கூடாது இல்ல சார்.
மக்கள்கிட்ட விடுறதுல உங்களுக்கு என்ன பதட்டம்? உங்களுக்கு என்ன பதட்டம்? வரட்டுமே, மக்கள் முடிவு எடுக்கட்டுமே, அது சரியா தவறா என்று. ஒவ்வொரு குடும்பத்திலும் நடக்கிற அவலங்கள், வெளியில சொல்ல முடியாத வலிமிகுந்த அவலங்கள் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தெரியும். எந்த குடும்பத்திலேருந்து ஒரு பெண்ணு பாதிக்கப்பட்டுச்சோ அவங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னா பல்ல கடிச்சிட்டு அழுதுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் அந்த வலி வேதனை. எல்லாரும் பண்றது இல்லை.
இந்த மாதிரி அந்த ஒட்டுமொத்த சமூகத்தின் மேலேயும் சொல்லப்படுவதில்லை. ஒரு சில இடங்கள் இப்படி நடக்குங்கிற ஒரு அவேர்னஸை கூட சொல்லக்கூடாதுங்கிறது வந்து அது அடக்குமுறை இல்லையா? அப்புறம் என்ன சுதந்திர ஜனநாயகம்? அப்புறம் என்ன ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்? அப்ப நீங்கள் நானும் இப்ப பல விஷயங்கள் பேசுறோம். இப்ப இங்க ஒருத்தர் சென்சாருக்கு ஒருத்தர் நடுவில் உட்காந்து, ஆண்டனி நீங்க அதை பேசாதீங்க, ஸ்ரீகாந்த் நீங்க இதை பேசாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா நம்மளால பேச முடியுமா? We have freedom of speech.
இல்ல, பொதுவான விஷயத்தை பேசல சார், ஒரு மத ரீதியான ஒரு பிரச்சனையை பேசுறது பிரச்சனையா இருக்கு.
அது ஏங்க அந்த ஒரு மதத்தை மட்டும் பேசினா நீங்க இப்படி பய பயந்து நடுங்குறீங்க, பதட்டமாகறீங்க? இன்னைக்கு தீகா பேசுறாங்க, ஒரு நிமிஷம்,
இல்ல சார், நீங்க அதே மதத்தை குறி வைக்கிறனாலதான் நான் யோசிக்கிறோம் சார்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப அருமையான விஷயம் வந்தீங்க. இன்னைக்கு நீங்க ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போனீங்கன்னா வாசல்ல ஒரு பெரியார் சிலை இருக்கு. எங்க தலைவர் கூட பேசினார், நாங்க ஆட்சிக்கு வந்தா இங்க அந்த மாதிரி எல்லாம் இருக்காதுன்னு. என்ன எழுதியிருக்காங்க? கடவுளை நம்புகிறவன் முட்டாள் அப்படின்னு கோவில் வாசல் வைக்கிறாங்க. ஒரு மசூதி வாசல்ல வைங்களேன், உங்க சர்ச் வாசல் வைக்க சொல்லுங்களேன், வைக்கலாமா? உங்க பங்கு கோயில் எதுன்னு சொல்லுங்க, நீங்க அனுமதி கொடுங்க உங்க பங்கு சமயர்கிட்ட. பெரியார் சிலையும் கடவுளை நம்புகிறவன் முட்டாள்னு நான் கொண்டாந்து வைக்கிறேன், வைக்கலாமா?
அதை நம்புறோம் நம்பிட்டு நம்ம தான் கோயிலுக்கு போகணும் சார். அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
வைக்கலாமா? சரி, ரொம்ப சந்தோஷம். உங்க பங்கு கோயில்ல எனக்கு அனுமதி வாங்கி தரீங்களா? நான் வைக்கலாமா? ஏற்பாடு பண்ணி நானே வைக்கிறேன் பெரியார் சிலை, வைக்கலாமா? வைக்க ஆம் இல்லை சொல்லுங்க.
இல்ல இதான் சார் திட்டமிட்டா வன்முறைங்கிறது.
இல்ல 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 வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இதான் திட்டமிட்ட வன்முறையா bjp உருவாக்குங்கிறது.
என் கேள்விக்கு நேரடியான பதில் ஆம் இல்லை என்பதுதான் உங்க பதிலா இருக்கும்.
இல்ல சார், இந்த சிலை வந்து இன்னைக்கு தான் வச்சாங்களா சொல்லுங்க அப்போ?
ஆம் இல்லை என்பதுதான் உங்க பதிலா இருக்கும். நீங்க ஆதரிக்கிறீங்களே பெரியார் இஷ்டம் இருக்கவன் பார்த்துட்டு போறான், அது ஏன் என் கோயில்ல வைக்கிறீங்க, உங்க கோயில்ல வச்சா உங்களுக்கு பதட்டமா இருக்கு?
அந்த சிலை இப்பதான் வச்சிருக்காங்களா சார்?
<laughs> அப்ப முன்னாடி பண்ண தப்ப நான் சரி பண்ணக்கூடாது, ஆர்டிகல் த்ரீ செவன்டி இப்ப நான் சரி பண்ணக்கூடாது, இது இங்கிலாந்து ராணிக்கு வாசிக்கிற அதே டப்பாவை நான் வாசிட்டே இருக்கலாம், ஏன் இப்ப சரி பண்றீங்க? தவறுகள் திருத்தப்பட வேண்டும்ங்க. தவறுகள் எத்தனை ஆண்டு நீங்க ஒருத்தன் கொலை பண்ணிடுறான், ஐம்பது வருஷம் முன்னாடி பண்ண கொலைக்கு இப்ப தண்டனையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்பதானடா மாட்டின, தண்டனை உண்டு. அதனால முன்னாடி இருந்த தவறுகள் நியாயப்படுத்தாதீங்க, எந்த தவறையும் நியாயப்படுத்தாதீங்க. இந்திய இந்திய நாட்டுல இருக்கீங்க, ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷம்.
நடக்காத தவிர நீங்க வந்து சொல்றீங்களா, அதான் நியாயப்படுத்துறேன் சார்.
தீகாவினர் கடவுளை நம்புகிறவன் முட்டாள்னா எல்லா கோவிலையும் சொல்லு, மசூதி வாசல்ல சொல்லு, சர்ச் வாசல்ல சொல்லு, அப்புறம் இந்து கோயிலுக்கு வா. அவங்கள விட்டுட்டு ஏன் இங்க வர்ற? கேட்டா என்ன சொல்றாங்க? சாதிக்காக, சாதிக்காக. இங்கெல்லாம் இந்துல தான் ஜாதி தீண்டாமை இருக்கு. எங்கெங்க தீண்டாமை இருக்கு? இப்ப எங்க இருக்கு தீண்டாமை? அதே நேரத்துல நல்ல கேள்வி, எங் இன்னைக்குதான் நீங்க எனக்கு சாதகமா பேசியிருக்கிறீங்க, பாஜக காரரா பேசியிருக்கீங்க.
ஜாதி இல்லைங்கிறீங்களா?
சாதி இல்லைங்கிறீங்களா? கிறிஸ்தவத்துல ஜாதி இல்லையா?
இருக்கு.
இந்துல பாருங்க, மணமக்கள் விளம்பரம் வருது, போட்டிருப்பாங்க, ஆர்சியில நாடாரு, ஆர்சியில பிள்ளைமாரு, ஆர்சியில இது போட்டிருக்காங்க. அதெல்லாம் பங்கு சாமியார் தேர்ந்தெடுக்கிறப்பவே தகராறு நடக்குது. இவர் வந்து பிள்ளைமார் ஃபாதரா, இவர் எந்த ஃபாதர், நம்ம வன்னியர் ஃபாதரா அப்படின்னு ஒரு குரூப் கிளாஷ் நடக்குது. பெயர் சொல்ல விரும்பல. ஒரு குறிப்பிட்ட மறை மாவட்டத்துல இல்ல இல்ல ஒரு குறிப்பிட்ட மறை மாவட்டம், தமிழ்நாட்டு சங்கதி சொல்றேன், இரு பிரிவை சேர்ந்த பங்கு சாமியார்களுக்குள்ள ஒரு மோதல் வந்து அது வெளியில வந்து பெருசா வராம, இன்னும் சொல்ல போனா நான்லாம் அதுல கொஞ்சம் பங்களிச்சேன், பெருசா வெளியில வராம இருக்கிறது.
மோடியே சொல்றாரு சார்.
அதனால எதுக்கு இதை சொல்ல வரேன் என்றால், சாதி ஒளிஞ்சா போச்சு, இருக்கு, எல்லா மதத்திலையும் இருக்கு. உங்களை நான் குறை சொல்லலை. ஐ I respect Christianity. என்னன்னு சொல்ல போனா நான் நீங்க எப்படி போறீங்களோ தெரியாது, நான் வந்து தொடர்ந்து படிச்சதெல்லாம் கிறிஸ்துவ பள்ளியிலும் கல்லூரியிலும் படிச்சதுனால எனக்கு பெரிய ஈர்ப்பு உண்டு. நான் போயிருக்கிறேன் தேவாலயங்களுக்கு, தொடர்ந்தும் போறேன். அதனால போகாமலும் இருக்கிறதுல நிறைய பாதிரிமார்களோட எனக்கு தொடர்பு இருக்கு. நிறைய பேருக்கு பல உதவிகள் பண்ணிட்டு இருக்கேன் நான். அதனால அவங்கெல்லாம் என்னோட சகோதரர்கள், ஒன்றாக இருக்கிறோம் நாங்க. நமக்குள்ள அந்த எண்ணமே கிடையாதுங்க. இப்படியே இருன்னு தான் சொல்றாரு பிரதமர்.
இல்ல, அந்த எண்ணத்தை உண்டு பண்றதே bjp தானே சார்.
ஐயோ, அப்படியே இருன்னு சொல்றதுதான் bjp. நீ டிவைடடா இருன்னு சொல்றதுதான் திமுக. டிவைடடா இருந்தா தான் அவங்களுக்கு பலன். நல்லா யோசிச்சு பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. ஏன் ஒரு ஆள் அடிக்கிறான்? ஏன் ஒரு ஆள் அடிக்கிறான்? நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு கோவில்ல அசிங்கமான கோபுரங்கள் ஆஹ் இருந்துச்சுன்னா, சா சிலைகள் இருந்துச்சுன்னா அது இந்து கோவில் அப்படின்னு திருமாவளவன் பேசுறாரு. அதே சிதம்பரத்துல போய் கோவில்ல மாலை போட்டுக்கிறார், விபூதி பட்டை போட்டுக்கிறார், பிரசாதம் வாங்கிக்கிறார், ஐயர் காலில் விழுந்து கும்புறார், சாமி முன்னாடி விழுந்து கும்புறார். என்ன அர்த்தம்? என்ன என்ன நடிப்பு இதெல்லாம்? எனக்கு புரியல. அப்ப அதே துணிச்சலோட வந்து அவர் வந்து மாற்று மதத்தையும் விமர்சிக்க வேண்டும் அல்லவா? அது செய்ய மாட்டாங்க. அழகா நேரா இருந்துச்சுன்னா
இருக்கிறத சொல்றாரு சார். இந்து மத கோயில்ல இப்படிலாம் இருக்கு, சிலைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
எங்கெங்க இருக்கு? எந்த கோவில்ல இருக்குங்க? எந்த கோவில்ல இருக்குங்க? நீங்க இந்து கோவில்கள் எல்லாமே நம்ம வாழ்வியலோட சம்பந்தப்பட்டதுங்க. ராஜராஜ சோழன் வந்து ஒரு கோவில் கட்டினாருன்னா ஏன் கட்டினாருன்னு யோசிச்சு பாருங்க. அந்த இடத்துல ஒரு கோவில் வந்தோடனே என்ன ஆகும்? கட்டுமான பணிகள் கிடைக்கும். அங்க வந்து ஒரு ஒரு இருபது வருஷத்துக்கு அந்த அந்த ஊருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். எல்லாரும் வந்து வேலை செய்வாங்க, ஊதியம் கிடைக்கும். கோயில் கட்டின பிறகு என்ன ஆகும்? விளக்கெரியணும். விளக்கெரியணும்னா நெய் தான் ஊற்றுவாங்க அந்த காலத்துல. அப்ப மாடு வேணும், பால் கறக்கணும், தயிராக்கணும், வெண்ணெய் கடையணும், நெய் எடுக்கணும். அதுக்கு ஒரு சமூகம் இருக்காங்க, யாதவர்கள். அந்த சமூக மக்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்புறம் பூ கட்டணும், மாலை போடணும். ஒரு கோவில்கள் அந்த காலத்துல வளர்ந்ததுக்கு காரணம் என்ன? வாழ்வியலோட சம்பந்தப்பட்டது அது. ஏன்னா அந்த காலத்துல இப்ப மீடியா கிடையாது, இந்த மாதிரி ப்ரொஃபஷன்ஸ் கிடையாது, ஐடி கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. எல்லாமே வாழ்வியல் சார்ந்த தொழில்கள், உழவு, வியாபாரம்னு. ஒரு கோவில் வந்து அந்த கோவில் டெவலப் ஆகும், ஊரை சுத்தி இருக்கிற வணிகம் பெருகும், வெளியூர்காரங்களாம் அந்த கோவிலுக்கு வர ஆரம்பிப்பாங்க. மாட்டு வண்டி வச்சிருக்கவனுக்கு ஒரு வேலை கிடைக்கும், ஊருக்கு கொண்டு வந்து ஆளை விடுவான், கூட்டிட்டு போவான். அது மாதிரி பணப்புழக்கம் பரிமாற்றம் நடக்கும். இதெல்லாமே வாழ்வியல். ஆயிரம் வருஷம் முன்னாடி யோசிங்க, அது வாழ்வியலோடு சம்பந்தப்பட்டது. அது மாதிரி இருக்கிறது. இப்ப வடநாட்டுல சில கோவில்கள்ல அந்த மாதிரியான உருவ பொம்மைகள் இருக்கு. அது எதுக்குன்னா வாழ்வியலோடு சம்பந்தப்பட்டது. இது மாதிரியான வாழ்க்கையில சில உறவுகளை பத்தி எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அந்த கோயில்ல பாருங்கன்னு கட்டியிருக்காங்க. அதனால ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அதாவது ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், குறிப்பாக மாற்று மதத்தினர், உங்களை மாதிரி மற்றவங்க மாதிரி, குறிப்பிட்ட நான் ஆண்டனி மேல எந்த வன்மமும் கிடையாது எனக்கு. மாற்று மதத்தினர் சொல்லும் போது என்ன செய்ய சொல்ல வேண்டும் என்றால், பிற மதத்தின் நம்பிக்கைகளை மதிக்க கத்துக்கணும். இஸ்லாமிய தத்துவங்கள்ல ஓட்டைகள் இல்லையா? உங்க மத தத்துவங்கள்ல ஓட்டைகள் இல்லையா?
நான் நான் இன்னும் பைபிள்லேருந்து நான் கதைகளை கேட்க ஆரம்பிச்சேன்னா சில அடிப்படை நம்பிக்கைகள் இருக்கு. அதெல்லாம் நீங்க நம்பாட்டி நீங்க கிறிஸ்தவன் இல்லை, புரியுதுங்களா? அதனால ஒவ்வொரு மதத்திலையும் ஒரு அடிப்படை இருக்கு, அதை கேள்வி கேட்கக்கூடாது. அந்த அடிப்படை தன்மையை நான் வணங்கணும், வணங்கணும், அதை வணங்கணும்.
இல்ல ஒவ்வொரு மதத்திலையும் நீங்க அடிப்படை இருக்கு இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதி வந்து உள்ள புகுந்து அதை வந்து ஆக்கியபேட் பண்றதை நாங்க எதிர்க்கிறோம்.
விவரமா சொல்லுங்க, ஜெனரிக்கா பேசாம எந்த ஜாதி எந்த இடத்துல உள்ள வந்து குறுக்கிட்டு
குறிப்பா நீங்க சொன்னீங்க பத்தியில, இப்ப இந்த இந்துக்கள் இந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா பிராமணர்கள் ஆதிக்கம் அதிகமா இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குதான் செய்யுது. இப்ப கிறிஸ்டியானிட்டியை பொறுத்தளவு எல்லா ஜாதிக்காரனும் இருக்கான் இப்ப நீங்க சொன்ன மாதிரி. அதே மாதிரி இஸ்லாமிலேயும் அதே இப்ப ஏற்பட்ட இது இருக்காங்க. ஆனா அந்த இந்துக்கள் கோயிலுங்கிற வரும்போது குறிப்பிட்ட பிராமணர்கள் மட்டும் உள்ள இருக்காங்க, அவங்க மத்த யாரையும் யாரையும் உள்ள விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கத்தானே செய்யுது.
<laughs> அதாவது இது வந்து புனையப்பட்ட ஒரு கதை. இன்னும் வந்து நீதி கட்சியில எங்க தாத்தா இருந்தார், நீதி கட்சியோட தலைமையில இருந்தார், பொதுச் செயலாளராக ரெண்டு முறை இருந்தவர் எங்க தாத்தா. உங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியாது. காம்போசிட் ஸ்டேட்டாக தமிழகம் இருந்தது இல்லையா, மட்ராஸ் ஸ்டேட்டா இருந்தப்ப பெரியார் வர்றதுக்கு முன்னாடியே எங்க தாத்தா தான் அதுக்கு ஜஸ்டிஸ் பார்ட்டிக்கு வந்து ஜெனரல் செக்ரட்டரியா இருந்தார். முத்தமிழ் காவலர் கியாபி விஸ்வநாதம் அவர் பேர் இருந்தாங்க. அப்போ பிராமண எதிர்ப்பு கட்சின்னு அந்த கட்சிக்கு பேர். பிராமண எதிர்ப்பு பேசினவரோட பேரன் தான் நான், சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து இன்னைக்கு மீனாட்சி அம்மன் கோவிலில் வந்து தாழ்த்தப்பட்டவர்கள்லாம் அழைச்சிட்டு போனவர் யாரு? யாரு? வைத்தியநாத ஐயர். அதே மாதிரி வைக்கம் வீரருங்கிறது வந்து பெரியாருக்கும் வைக்கத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அந்த ஒரு கமிட்டி மெம்பர் அவ்வளவுதான். அங்கே கூட்டிகிட்டு போனால் எனக்கு பேர் மறந்து போச்சு. அங்கே கூட்டிகிட்டு போன ஒரு ஐயர் தான். தாழ்த்தப்பட்டவர்களை கோயிலுக்குள்ள வைக்கம் போராட்டத்தில் கூட்டிகிட்டு போனவர் ஒரு ஐயர் தான்.
இருந்தா சார் அங்கங்கே ஒண்ணு இருந்துச்சு சார்.
இல்லை இல்லை ஒரு அங்கங்கே ஒன்றும் கிடையாது. நீங்கள் இப்போ கேட்டது பொதுவான கேள்வி, எனக்கு குறிப்பிட்டு சொல்லுங்கன்னே உங்களால் சொல்ல முடியல. பொதுவான பிராமண ஆதிக்கம்ங்கிறீங்க, நான் குறிப்பிட்டு சொல்றதை மறுக்கிறீங்க, அங்கங்க ஒண்ணுங்கிறீங்க. நீங்க குறிப்பிட்டு சொல்லுங்க, எந்த கோயிலுக்குள்ளே இப்ப பிராமணன் வந்து மற்றவங்க தாழ்த்தப்பட்டவங்களை போக விடாம தடுக்கிறான்? ஏதாவது ஒரு கோயில் சொல்லுங்க.
தாழ்த்தப்பட்ட மக்கள்
எங்க தடுக்கிறாங்க? ஒரு கோயில் சொல்லுங்க, ஒரு கோவில் சொல்லுங்க. அதாவது இவங்க பேசுற சமூக நீதி இல்லைங்க.
திருச்சி ஸ்ரீரங்கத்துல இருங்க சார், திருச்சி ஸ்ரீரங்கத்துல ஒரு லைவ் பண்றோம், ஒரு மீடியால ஒர்க் பண்ணும்போது ஒரு லைவ் பண்றோம். அதுல நீங்க கண்கூடா பார்த்தது ஆட்களை பார்த்த துண்ணூறு எப்படி போறாருன்னு அப்படி தூக்கி போறாரு, ஆட்களை பார்த்து போறாரு, அது கண்கூடா நாங்க பார்த்தது. அந்த இதுல
முதல்ல திருச்சி ஸ்ரீரங்கத்தில் திருநூறே தரமாட்டாங்க, அது வந்து வைணவ கோயில். சரி பரவாயில்ல, நான் அடுத்த கட்டத்துக்கு போறேன். உங்களோட இது தவறு, அடுத்த விஷயத்துக்கு போறேன். இது வந்து ரொம்ப சிறுவிள்ளைத்தனமான ஒரு குற்றச்சாட்டு. அந்த ஸ்ரீரங்கத்தில் விபூதியே தரமாட்டேன், சிவன் கோயிலில் தான் விபூதி தருவாங்க. அடுத்த விஷயம் வரேன். நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டால், நீங்கள் இதில் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விடயம் என்னன்னு கேட்டால், மதம் சார்ந்த நம்பிக்கைகள் பேசும்போது நம்ம கத்தி மேல இருக்க மாதிரி கவனமாக பேசணும். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் உள்ள இருக்கிற ஒரு விஷயம். இப்போ இவங்க அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம், நான் பற்றிய சமூக நீதி கொண்டாந்துட்டேன் அப்படின்னு திமுகவில் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து எல்லாருமே கோயிலுக்குள்ளே போக வச்சிட்டோம். பண்ணுங்க, தாராளமாக பண்ணுங்க. இன்னைக்கு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிராமணர்கள் பூசாரிகளாக இருக்கிற கோயில்கள் மிகச் சொற்போங்க. நம்மக்கிட்ட வந்து இன்னும் சொல்லப்போனால் லட்சக்கணக்கான கோயில்கள் இருந்தது. இப்போ எல்லாம் சுருங்கி போய் ஒரு நாற்பத்தி அஞ்சாயிரமோ ஐம்பதாயிரம் கோயிலாக சுருங்கி போச்சு. இப்பெல்லாம் கோயில்கள் பல கோயில்கள் சிதிலம் அடைஞ்சு போயிடுச்சு, காணாமல் போயிடுச்சுங்க. இதில் ஒரு ஒரு மிக முக்கியமான வருமானம் வர கோயிலை தான் நம்ம தமிழக அரசு வச்சுக்குது. மற்றதெல்லாம் விட்டுருச்சு. வருமானம் வரதெல்லாம் டே நீங்களே பார்த்துக்கோங்கடான்னு. காசு வரதெல்லாம் துட்டு வேணும்ல, ஈவோக்கு சம்பளம் கொடுத்துக்கலாம், ஏசி கார் வாங்கிக்கலாம், அவருக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் போட்டுக்கலாம், அந்த மாதிரியெல்லாம் வேலைகள் நடக்குது. அதனால பல கிராமிய கோயில்கள், எங்கள் கிராமத்தில் இருக்க கோயிலில் பிராமணன் கிடையாதுங்க பூசாரி. அந்த ஊரில் இருக்கிற ஒரு பரம்பரை பூசாரி, சாதாரண குடும்பத்தில், சாதியை சொல்ல விரும்பல, அவங்க தான் பண்ணுறாங்க. எல்லா கோவில்களும் அப்படிதாங்க இருக்கு. எல்லா கோவில்களும் அப்படிதான் இருக்கு. பிராமண ஆதிக்கம் எங்கேயுமே இல்லை. மரபு சார்ந்து சில விஷயங்கள் சில ஊர்கள், இப்போ சிதம்பரம் எடுத்துக்கோங்க, அது வந்து தீட்சிதர்கள் பரம்பரையாக கட்டி காக்கிற ஒரு கோவில். அவங்கெல்லாம் அப்படி கட்டி காக்கலன்னு தமிழ் இலக்கியமே பத்து பாட்டு எட்டு தொகை பதினெண்டு கீழ்கணக்கு திருக்குறள் ஒரு மண்ணும் கிடைச்சிருக்காது நமக்கு. புரியாதுங்க, புரியுதுங்களா? அதனால ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. அதனால தான் சொன்னேன், ஒரு அடிப்படை விஷயத்தை வணங்கிடுங்க, அதுக்கு மேல உடைக்காதீங்க. அப்படி பேச போனா எல்லா மதத்தையும் அசிங்கப்பட வேண்டியது. உங்க மதத்து மேல நான் கேள்வி கேட்டேன்னா ரொம்ப கேவலம். ஏன்னா நான் உங்க மதத்தை சேர்ந்தவன் இல்லை, புரியுதுங்களா? அப்ப அதுல போய் இது உண்மையா, இப்படி நடக்குமா, உலகத்துல இப்படி நடக்குமா அப்படின்லாம் நான் கேள்வி கேட்கக்கூடாது. நீங்க நம்புற ஒரு மதம், அதாவது உண்மை சொன்னா என் அம்மாவை நான் மதிக்கிறேன், என் தாய் என்னை ஈன்றவள், அந்த மாதிரி என் மதம் அதை நான் மதிக்கிறேன். உங்களுடைய மதம் உங்களுடைய தாய் மாதிரி. உங்க வீட்டுக்கு வந்தா நான் உங்க அம்மா பத்தி நான் தப்பா பேசினா நான் எவ்வளவு ஈனப்பிறவி, எவ்வளவு ஈனப்பிறவி. உங்களுடைய தாய்ங்கிறப்ப நான் என் தாயை எந்த நிலையில வணங்குறேனோ அப்படி நான் உங்க தாயை வணங்குறேன். அதுதாங்க மதத்துக்கு அப்படிதான் கலாச்சாரம் வைக்கணும். உங்க மதத்தை நான் மதிக்கிறேன், வணங்குறேன்.
நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையும் போது மோடி அவர்கள் தமிழ்நாட்டுல ஒரு தனியார் ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்கும்போது தமிழக bjp தலைவர் அண்ணாமலை வந்து பெருமையா பேசினாரு, பாராட்டினாரு. அதையும் தாண்டி ஒரு விஷயம் சொன்னாரு, இவர் வந்து சாதிய பின்புலம் இருக்கு அப்படிங்கிறாரு. bjp ல இருக்குன்னா சாதிய பின்புலம் வேணுமா சார், அப்பதான் பதவி கிடைக்குமா எப்படி சார்?
இல்லை, அது தவறாக சித்தரிக்கப்பட்டது. இன்னும் நீங்க கேட்ட குரலே என் குரல், தமிழ்ல அவர் பேச சொற்றொடர் வந்துச்சுங்க இல்லையா?
இல்லைங்க, அவர் பேசவே இல்லையா?
அதனால ஒரு மொழிபெயர்ப்பாளர் செய்த தவறுக்கு வந்து அவர் பேச்சை வந்து நம்ம இதாக்கக்கூடாது. மொழிபெயர்ப்பு நான் பண்ணலை, குரல் வந்து என் குரலே தவிர மொழிபெயர்ப்பு ஒரு அதற்கான ஒரு நிறுவனம் செஞ்சாங்க, மொழிபெயர்ப்பு செஞ்சாங்க. அவர் எப்படி சொல்றதுன்னா, அந்த இடத்துல சொற்றொடர் என்னவாக வந்திருக்க வேண்டும் என்றால், அவங்க நல்ல சமூக பின்புலம் ஹிந்தியில இருக்கிறது அப்படியே இருக்கு. நான் இப்போ என் விளக்கத்தை வந்து இதோட நிறுத்திக்கிறேன், ரீவைண்ட் பண்ணி பாருங்க. நல்ல சமூக பின்புலம் உள்ளவர் என்பதுதான் அவர் சொல்லப்பட்டது. அதுல என் தவறும் என்ன இருக்குன்னா, நான் அதை உச்சரிச்சது என்னத்தை எழுதி கொடுத்தாங்களோ அதை நான் படிச்சிருக்கிறது வந்து என்னுடைய தவறு. எங்களுடைய தவறுகளுக்கெல்லாம் பிரதமர் வந்து பலிகடா ஆக்கப்படுறது வந்து தவறான ஒரு விஷயம். அது ஒரு ஜஸ்ட் பாசிங் கமெண்ட். அது நல்ல சமூக பின்புலம் உள்ளவர், நான் அதை அதை நான் உச்சரிச்சிருந்தேன்னா இன்னைக்கு அது பேசு பொருளாக ஆயிருக்காது. அவர் அந்த அர்த்தத்துல சொல்லலை. என்னுடைய தமிழ் மொழிபெயர்ப்பை விட்டுருங்க, என் குரலில் வந்த இன்னொரு ஒரு ஹிந்திக்கான ஒரு அமைப்பினால மொழிபெயர்க்கப்பட்ட அந்த வாசகம், அதை விட்டுட்டு நீங்க பாத்தீங்கன்னா ஹிந்தியில இருக்கிறத கேளுங்க, அவர் அதுதான் சொல்றார், நல்ல சமூக பின்புலம் உள்ளவர், அதுதான் அதோட பொருள்.
மற்ற கட்சிகளை மிரட்டி தான் பாஜக கூட்டணிக்கு இழுக்குது அப்படின்னு பொதுவா ஊடகத்துல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அந்த குற்றச்சாட்டு வந்து பாமகவுக்கு பொருந்துமா சார்? பாமக அப்படித்தான் மிரட்டி bjp கூட்டணி நினைச்சாங்களா எப்படி சார்?
மற்ற கூட்டணியில நாங்க மிரட்டி இழுக்கிறோங்கிறாங்க. யார் சொல்றாங்க?
பொதுவா ஊடகத்துல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, அதுல பாமகவும் அதுல மிங்கிலா இருக்கு.
நீங்க எல்லாமே பொதுவா சொல்றீங்க.
இது உண்மையா அப்படின்னு உங்கள்ட்ட கேட்கிறேன்.
இல்ல இல்ல உங்க உங்க குற்றச்சாட்டு எல்லாமே யார் சொன்னாங்கன்னு தெரிஞ்சதுன்னா நான் பதில் சொல்றது எளிமையா இருக்கு. நீங்க ஜெனரிக்காவே எல்லாமே கேட்கறீங்க. நான் பின் பாயிண்டடா ஒரு விவரமா டேட்டாவா கேட்கிறேன் நான். அது இதெல்லாம் வந்து ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டுகள்.
ஏன்னா இதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பாமக தலைவர் ராமதாஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு குற்றச்சாட்டு வச்சாரு bjp மேல.
எதிரணி எதிரணி
ஆனா திரும்பி நம்ம கூட்டணியில சேர்ந்துட்டாரு. அதான் நான் கேட்கிறேன் அந்த கேள்வி.
நீங்க நீங்க முதல்லையும் தவறா சொன்னீங்க, இப்பவும் தவறா சொன்னீங்க. அவர் எப்ப பாஜகவை திட்டி ஒரு பேட்டி கொடுத்தாருன்னு சொல்லுங்க. அவர் ஒண்ணுமே சொல்லல. இன்னும் சொல்ல போனா அவர் வந்து மௌனமாவே இருந்தார் ரொம்ப நாள். எந்த விதமான குற்றச்சாட்டோ பாஜக மேல விமர்சனங்களோ அவர் செய்யக்கூடியவர். எப்பவுமே யார் ஆட்சியில் இருந்தாலும் கவலைப்பட மாட்டார் ராமதாஸ் ஐயா அவர்கள். இன்னைக்கு தேர்தல் அறிக்கை எங்க கூட்டணியில இருக்காங்கன்னு சொல்லலைங்க, அவர் எதிரணியில இருந்தா கூட சொல்லுவேன். தேர்தல் அறிக்கைன்னா ஒரு மரியாதை கொடுத்தது அந்த கட்சி தான். அவங்களோட தேர்தல் அறிக்கை ப படிச்சீங்கன்னா ஆக்கப்பூர்வமான, அறிவுபூர்வமான, பண்பட்ட ஒரு அரசியல் வித்தகர்களாலையும் பொருளாதார நிபுணர்களாலையும் உருவாக்கப்படும் அவங்களோட தேர்தல் அறிக்கைங்கிறது. பாமக தேர்தல் அறிக்கை ரொம்ப அறிவுபூர்வமா இருக்கும். அதில் படிச்சா பத்து நல்ல விஷயம் கிடைக்கும். நான் வந்து ஊடகவியலாளராக பார்த்து வியந்தது அது. நான் அப்பெல்லாம் நியூஸ் சேனல் ஹெட்டாக இருந்தேன். அப்ப நான் பார்த்து வியப்புவேன், இவ்வளவு நல்லா பண்றாரு. ஸோ அவர் அறிவுபூர்வமா கேள்வி கேட்கக்கூடியவர், யார் ஆளும் கட்சியா இருந்தாலும் துணிச்சலா கேள்வி கேட்கக்கூடியவர். அவர் அமைதியா தான் இருந்தார், கேட்கல. யாரையும் இந்த மாதிரி பலத்தை காட்டி இழுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. அது மோடி அவர்கள் எப்பவும் செய்ய மாட்டார், அமித்ஷா அவர்கள் செய்ய மாட்டார், அண்ணாமலை அவர்கள் செய்ய மாட்டார். எல்லாம் அன்பால இந்தியா நல்லா இருக்கணுங்கிற ஒரு பெரிய எதிர்கால தொலைநோக்கு திட்டத்தோட இணைந்தவர்கள் தான் எங்க கூட்டணியில இருக்கிறாங்க. யாரையும் பயமுறு தமிழ்நாட்டில் அது எஸ்பெஷலி நடக்கவே நடக்காது. அப்ப
இறுதியா இறுதியா ஒரு கேள்வி சார். ஜூன் நாலுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அதிமுக ஓபிஎஸ் பின்னாடியும் டிடிவி தினகரன் பின்னாடியும் வந்துரும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பலமுறை சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் அதிகார போதையில பேசுறாரு? எப்படி சார் அண்ணாமலை அவர்கள்?
அண்ணாமலை தமிழ்நாட்டின் சிஎம்மா இருக்காரு, எம்எல்ஏவா இருக்காரு, எம்பியா இருக்காரு. அதிகார போதைங்கிற வார்த்தை எப்படி பயன்படுது?
தலைவர்னு ஒரு போஸ்டிங் இருக்குல்ல சார், அதை வச்சுதானே இப்ப நிறைய dmk ஃபைல்ஸ் எல்லாம் விட்டுருக்காரு.
அது எப்படி அதிகார போதையா?
அப்படிங்கும்போது இதையும் அப்படிதான் எடுத்துக்க முடியும்.
திமுகவே காணாமல் போயிடும் அப்படின்னு பிரதமர் கூட தான் பேசினார். என் கட்சியை நான் வளர்க்கும் போது எதிர்கட்சியை விமர்சிக்கிற எல்லா உரிமைகளும் எனக்கு இருக்கு. நீங்க அதை வந்து எப்படி அவர் சொல்லலாம்னு கேட்டா, நீ வந்து பாஜகங்கிற பாஜகங்கிற ஒரு கட்சி, அதாவது ஒரு எம்பி கிட்ட கேட்குறாங்க, தென் சென்னையில் ஒரு ஒரு எம்பி கேண்டிடேட் கிட்ட கேட்குறாங்க அண்ணாமலை அவர்கள், ஹூ அப்படிங்கிறார்.
இல்ல இருந்தாலும் கட்சியை காணா பேர் சொல்றது வந்து எப்படி சார் மிரட்டுறது?
உங்களுக்கு காமெடியா இல்லையா அதை பார்த்தா? அப்ப அந்த அளவு நீ ஞான சூன்யமாவா இருக்க, இப்படி ஒரு தலைவர் இருக்காரு, ஒரு கட்சி இருக்குங்கிறது தெரியாத அளவுக்கு நீ என்ன எம்பியா இருந்து கிழிச்ச தன்னால நம்ம இல்ல கேட்க வேண்டாமா?
சுப்பிரமணிய சாமி அதான் அதான் சார் சொல்றாரு.
அந்த அந்த தென் சென்னை எம்பி கேண்டிடேட் கேட்க வேண்டாமா? Who is he, யார் அவர் அப்படின்னு கேட்கிறாருன்னா என்ன திமிரு, ஆணவத்தின் உச்சம் இல்லை அது.
இல்ல பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணிய சாமி அதான் கேட்கிறாரு, யார் அவரு இருக்காரு அப்படின்னு கேட்கிறாரு.
ம் அவரு அதாவது ரெண்டு வகையா எடுத்துக்கோங்க.
என்ன ஒன்று வந்து உறங்குபவர்களை எழுப்பலாம், உறங்குறவரை நடிக்கிறவங்களை எழுப்ப முடியாதுன்னாங்க. புரிதல் இல்லாதவர்களை எழுப்ப முடியாது. நான் டீசன்சிக்காக புரிதல் இல்லாதவர்கள்னு சொன்னேன். வேற வேற ஒரு சொல் சொல்லியிருக்கணும், அது சொல்ல நான் விரும்பலை. அதனால அதை அந்த கூற்றுக்குள்ளே நான் போக விரும்பலை. உங்கள் கேள்விக்கான நேரடியான பதில் என்னன்னு கேட்டால், கண்டிப்பாக சொன்னார். என்ன சொன்னார்னா, இவங்க இவங்களுடைய கட்சியில இத்தனை நாள் நீங்க யோசிச்சு பாருங்க, கடந்த மூன்றாண்டு காலமாக மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்கள் தலைவரான நாள்லேருந்து நீங்க யோசிச்சு பாருங்க, ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக திமுகவோட சண்டை போட்டது யார்? நீங்க நெறியாளரா இல்லாம நேர்மையாளரா சொல்லுங்க, யார் சண்டை போட்டா? அண்ணாமலை தான் எல்லாத்துக்கும் குரல் கொடுத்தாரு, அண்ணாமலை தான் போராடினார். அப்ப எங்க போச்சு அதிமுகவும் அதன் தலைவர்களும்? அவங்க அவங்களுக்குள்ளேயே போராடிக்கிட்டு இருந்தாங்க. யார் கட்சியை கைப்பற்ற வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒற்றை நோக்கமாக இருந்ததே தவிர கட்சியை வளர்த்தெடுக்க, இன்னும் சொல்ல போனா நான் இருந்தா நல்லதா, அவன் இருந்தா நல்லதா, சேர்ந்து இருந்தா நல்லதாங்கிற குழப்பத்திலேயே இருந்தாங்க. அவங்க கட்சி தொண்டர்களோ இரண்டாம் கட்ட தலைவர்களோ என்ன இருந்தாங்கன்னா, இவர் இருந்தா நமக்கு நல்லதா, அவர் இருந்தா நல்லதா, ரெண்டு பேரும் இல்லாம மூணாவது ஒருத்தனை கொண்டாடலாமா அப்படின்னு அவங்க ஒரு குழப்பத்தில் இருந்தாங்க. அவங்க உள்கட்சியே தீர்மானம் இல்லாமல் இருந்தது. இன்றைக்கு ஒருத்தர் ஒரு லீடு எடுத்திருக்கார், மற்றொரு வழக்குக்கு போயிருக்கார். அப்படி இருக்கும்போது இப்படித்தான் நடக்குங்கிறது என் பார்வை. அது சொல்ல எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அண்ணாமலை அவர்கள் சொல்றதுக்கு அதிகார போதை வேணுங்கிறது இல்லை, நல்ல தமிழ் தெரிஞ்சாலே போதும். அதனால என்னுடைய கூற்றை பதிவு செய்ய எனக்கு கருத்து சுதந்திரமும் எழுத்து சுதந்திரமும் பேச்சு சுதந்திரமும் முழுமையாக இந்த அரசால கொடுக்கப்பட்டிருக்கு. நான் சொல்லுவேன், இல்லைன்னு மறுத்துட்டு போ, நீ ஏன் அதுக்காக பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பயம் இருந்தால் தான் பதட்டம் வரும். அதனால பாஜக ரொம்ப தெளிவாக இருக்கிறது, ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கிறது. வருங்காலத்தை இந்தியாவின் ஒரு மிகப்பெரிய பொற்காலமாக மாற்ற வேண்டும் என்பதற்காக பாரத பிரதமர் உழைத்துக் கொண்டிருக்கிறார். இறுதியா ஒரே ஒரு விஷயம் வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். டு கன்க்ளூட், இன்னும் கேள்வி இருக்கா?
இல்ல, அவ்வளவுதான்.
கன்க்ளூடிங் ஸ்பீச்சா நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நான் மக்களுக்கு வந்து இந்த கருத்து சொல்ல வேண்டியது ரொம்ப அவசியம். உங்க ஊடகத்தின் மூலமா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நீங்க எல்லா இடத்துலையும் நீங்க கொண்டு போனீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். எந்த ஒரு நாடு வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் ஒரு கட்டத்துல அரசியலை விடணும். இப்ப நான் திமுகவை வந்து பார்க்குற பார்வை, நான் தலைவர் கலைஞர்கிட்டே வேலை பார்த்தவன், அதனால நான் அதில் சொல்றேன் என்னன்னா, இவங்க வலிமையான எதிர்கட்சியா செயல்படுவாங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, அதிமுக இருந்தப்ப திமுக வைப்ரண்டா இருந்தது. தினம் களத்துல இருப்பாங்க, தினம் கொதிப்புல இருப்பாங்க, தினம் மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுத்தாங்க, டாஸ்மாக் எதிர்த்து போராடினாங்க, தாலி அறுக்குது அப்படின்னு கதறி துடிச்சாங்க. ஆனா இன்னைக்கு வந்தோன்னா பாட்டில் புது புது புதுசா தமிழுக்கு தொண்டு செய்யற மாதிரி மாவீரன் ஒரு புது பிராண்டு கொண்டு வந்திருக்காங்க. தமிழ் பேர்லாம் வச்சு பிராண்ட் வந்துருச்சு இன்னைக்கு. ஒரு இங்கிலீஷ் நெப்போலியன் இல்லாம தமிழ் பேர்ல வருது. அது தாங்க தமிழ் பற்று தானே, அது நல்ல செய்ய நல்ல செய்ய வேண்டியதுதான், மப்பில் பேச வேண்டியதுதான்.
இல்ல, அது ஒரு தமிழ் பட்டு தானே சார்?
அதனால நான் வந்து எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, ஆளும் கட்சியான பிறகு அதிகமாக அரசியல் செய்யறாங்க. அப்ப அவங்க என்ன செய்யணும், ஆட்சி தன்மைக்கு மாறணும். அது வந்து பெரியவர்கிட்ட இருந்தது ஆட்சித்தன்மை. அப்ப ஆட்சியாளர் ஆயிடுவார். அங்க திமுகங்கிற எண்ணம் வரக்கூடாது. நான் வந்து மொத்த தமிழ்நாட்டுக்கும் முப்பத்தி மூணு பர்சன்ட் ஓட்டு வாங்கி வந்திருந்தா கூட நான் மொத்த நூறு சதவீதத்துக்கு நான் தான் முதல்வருங்கிற எண்ணம் வரணும். அதுதான் ஆட்சித்தன்மை வரும். அது வராதுதான் பிரச்சனைங்க.
நான் எதுக்கு சொல்றேன்னா, மொத்த பாரதத்துக்கும் நீங்க யோசிச்சீங்கன்னா இன்றைக்கு ஒரு தலைவர் கிடைச்சிருக்கிறார் நமக்கு. ஒரு தலைவர் மோடிங்கிற ஒரு மாபெரும் மனிதன். உலக நாடுகள்லாம் யோசிச்சு பாருங்க, மன்மோகன் சிங் வெளிநாட்டு மீட்டிங்கு போனப்ப அவருடைய பாடி லாங்குவேஜ் எப்படி இருந்தது, நம்மால் போறப்ப எப்படி இருந்தது. அப்ப அமெரிக்க தலைவருக்கு நாலாவது வரிசையில் அவர் எங்க நின்னாரு, இன்னைக்கு அமெரிக்க தலைவர் எங்க நிற்கிறார், இவர் எங்க நிற்கிறார், முதல் வரிசையில் யார் நிற்கிறான்னு யோசிச்சு பாருங்க. யாருடைய பேச்சுக்கு மக்கள் எழுச்சியா கைத்தட்டுறாருன்னு யோசிச்சு பாருங்க. சிங்கப்பூருங்கிறது ஒரு பெரிய மீன் பிடி கிராமமா இருந்தது. இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்தப்ப அப்ப சிங்கப்பூருக்கும் சுதந்திரம் தரோன்றாங்க. சிங்கப்பூர்ல யாருமே இல்லை, அங்க தலைவன் இல்லை, சுதந்திர போராட்டம் நடக்கல, யாருமே சுதந்திரம் கேட்கல. ஆனா வச்சுக்கோங்குது பிரிட்டிஷ் அரசு. அங்க யார் வாங்கிக்கிறது? சுதந்திரம் கொடுத்தா வாங்க ஆள் இல்லை. ஏன்னா அது குப்பம், மீன்பிடி குப்பம். அப்ப அங்க ஒரு தலைவன் வர்றான் அந்த ஊருக்கு, ஒரு இஸ்லாமிய தலைவர் வராரு. அவர் வந்து நான் எடுத்துக்கிறேங்கிறாரு, வாங்குறாரு. இருபத்தைந்து ஆண்டு காலம். அதன் பிறகு இன்னைக்கு தம்பி நீங்க மெட்ராஸ்ல இந்த கம்பெனியில் வேலை செய்றீங்களா, சிங்கப்பூர்ல ஒரு க கம்பெனி இருக்கு, மீடியாவுக்கு போறீங்களா, நீங்க எங்க போவீங்க இன்னைக்கு? சிங்கப்பூர் போவோம். உங்க ஓனர் கோச்சுக்க மாட்டார், நீங்க தைரியமா சொல்லலாம், கண்டிப்பா சிங்கப்பூர் போவோம். ஏன்னா வாழ்வாதாரம் வேற, வேற பொருளாதாரம் வேற, போகணும்னு ஆசை வரும் நமக்கு. அப்ப அப்படி எப்படி மாறுச்சு? அந்த ஆள் வந்து கட்சிக்காரனா இல்லை, தலைவனாக இருந்தான், மக்கள் தலைவனாக இருந்தான். ஒவ்வொரு மக்களும், அவன் சிறுபான்மையினர் ஆகட்டும் பெரும்பான்மையினர் ஆகட்டும், என் நாட்டு குடிமகன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற தலைவன் கிடைச்சான். அப்படி ஒரு தலைவராக மோடி வந்திருக்கிறார். இதை சொல்ல எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஏன்னா இருந்த கோட்டை இருபத்தஞ்சு ஆண்டு காலமா இருந்தது வேற. முத்தமிழ் காவலர் பேரனா தமிழ் வழியில வந்தவன் இன்னைக்கு இந்தி திணிக்கிறவங்க பக்கத்துல நான் நிக்கவே மாட்டேன். நான் பிரதமரோட நெருங்கி நெருங்கி பழகிற வாய்ப்பு இருக்கு, ஒரு மொழிபெயர்ப்பாளராக பார்க்கிற வாய்ப்பு இருக்கு. தமிழை எவ்வளவு நேசிக்கிறார், தமிழை எங்க கொண்டு போறாருன்னு நான் பாக்குறேன். இத்தனை நாள் பேசுறாங்க திமுக, எப்படி பேசுறாங்க? தமிழ் மொழி சிறந்ததுன்னு தமிழ்நாட்டுல தமிழ் மொழியிலேயே தமிழ் மக்கள் மத்தியில தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் சொல்றாங்க தமிழ் நல்லா இருக்குன்னு. எங்க அம்மா ரொம்ப நல்லவங்கன்னு நான் என் வீட்டுக்குள்ள மட்டும் என் அக்கா தங்கச்சிக்கிட்ட மட்டும் சொல்லிட்டு இருக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? ஊருக்கு தெரியணும், உலகத்துக்கு தெரியணும் என் தாய் சிறந்தவள் அப்படின்னு. இவர் போய் ஐநா சபையில பேசுறாருங்க, இவர் போய் அமெரிக்கால பேசுறாருங்க, வெளிநாடுகளுக்கு கொண்டு போறார் தமிழின் பெருமையும் மாண்பும். அதனால மோடி அவர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய தலைவராக நமக்கு கிடைச்சிருக்கார். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல உலகின் முதல் வல்லரசு நாடா நிறுத்துவேங்கிறார். அவர் பின்னாடி நாடே நிக்கணுங்க. இன்னைக்கு ஒரு தலைவர் கிடைச்சிருக்காரு. நமக்கு இன்னைக்கு தேவை தலைமை, ஒரு தலைவர். கட்சியெல்லாம் கடந்து நான் பேசுறேன், பாஜக காரனா கண்டிப்பா பேசுறேன். இந்திய நாடு முன்னேற்ற பாதையில் போய்கொண்டிருக்கிறது மறுக்க முடியாத உண்மை.
நிச்சயமா சார்,
மற்ற மதம் ஆச்சாரியங்கள்லாம் விட்டுட்டு அவர் பின்னாடி நின்னா நாடு மக்கள் எல்லாமே சுபிக்ஷமா இருக்கும், எல்லாம் இருக்குங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஆழமான கருத்து. இதை உங்கள் மூலமாக வெளியிடுறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
நிச்சயமா சார். உங்க நேரத்தை ஒதுக்கி எமது அரங்கத்துக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.